நிகழும். சுத்தியால் அடித்து கொறடா செய்யப்படுகின்றது. கொறடாவால் பிடித்து சுத்தி செய்யப்படுகின்றது. எது முந்தி என்பதும் ஒரு வினா. இதனை சிவஞான சுவாமிகள் தனியான திசையில் ஆன்மாக்கள் இருட்டறையில் கட்டுண்டு கண்ணில்லா குளவிகள் போல கிடந்தன. அவ்வாறு இருந்த ஆன்மாக்களுக்கு இறைவன் கண்ணில்லாத ஒருவனுக்கு கோல் தருவது போல் கருணையினால் சூக்ஷ்ம சரீரத்தை படைத்து வழங்கி அருள் புரிந்தார். அந்த நுண்ணுடம்புடன் கூடிய ஆன்மாக்கள் விருப்பு வெறுப்பு எய்தி மனதால் செய்த நல்வினை தீவினை காரணமாக இந்த தூல உடம்பு எய்தியது. பிறகு தூல உடம்பால் செய்யப்படுகின்ற நல்வினை தீவினை காரணமாக அவிச்சின்ன தாரையாக உடம்பும் உடம்பால் வினையுமாக வந்து கொண்டே இருக்கின்றன. ஆதி கண்மம் மூல கண்மம் என்று விடை கூறுவாரும் உளர்.